இரவின் இருளில் ஒரு குரல் எழுந்தது. தவத்தில் துள்ளிய சக்தி வராகி வந்தாள். மந்திரம் சொன்னவுடன் இல்லத்திற்கு பாதுகாப்பு கிடைத்தது. அதீத சக்தி எதிர்த்தாலும் வராகியின் திருச்சக்கரம் பாதுகாக்கும். ஒரு காயத்திரி, ஒரு பூஜை, ஒரு தீபம், செய்வினை கரையும், சக்தி பொங்கும். ரகசிய பூஜை இது. வராகி வந்தால் பிச்சை எடுப்பவனும் ராஜா ஆகுவான். நட்சத்திர தோஷம், ராகு கேது தோஷம் ஒரு வாரம் வாராகி தீப பூஜை பார்த்தால் விலகும். சபதம் செய்கிறேன். இந்த மந்திரம் சொன்ன பிறகு உங்கள் வாழ்க்கையில் குளிர்ந்த ஒளி பொங்கும். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வராகி சர்வதுஷ்ட மணி சர்வரோக நிவாரணி பஞ்சமுகி வராகி நமோ நம. அம்மாவின் பாதத்தில் வணங்கி இந்த வீடியோவை பகிர்ந்தால் உங்களுக்கும் ஓர் அற்புதம் நடக்கும்.